ஹாய் உறவுகளே, நம்ம தையல் தொழில்னால் வந்து எல்லாருமே சாதாரணமாக ஈஸியாக கற்றுக்கிறக்கூடிய ஒரு தொழில் தான். நம்மளுக்கான தையல் வேலை வந்து நம்மளுக்கான அடையாளத்தை கொடுக்குது. நம்ம தச்சு நம்ம ஒரு டெய்லர், நம்மளும் தச்சு சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கைத்தொழில் தான் தையல் தொழில்.
வணக்கம் உறவுகளே, ஹாய். Bakkiyam creational channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. நம்ம சேனலுக்கு நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாத்தையும் ஃபுல் வீடியோவாக பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஒரு 40 இன்ச்சு பாடி சுற்றளவுக்கான ப்ளவுஸ் தான் நம்ம கட் பண்ணியிருக்கோம். அது ரவுண்டு நெக்கு தான், பின் கழுத்து. அதை பைப்பிங் கொடுக்கறதுக்காக நான் அந்த ஒயிட் கலர் பீஸ் வச்சுருக்கேன். இப்போ கையில் அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கிட்டு மீத முன்பக்கம் இந்த இடுப்பு பட்டி வெட்டி இருக்கிறது இது எல்லாத்தையும் நம்ம எடுத்து தனியாக வச்சுருவோம். வச்சுட்டு பின்பக்க அளவு மட்டும் நம்ம இப்போ எடுத்துக்கிறோம். அதெல்லாம் தனியாக வச்சுட்டு அளவு ப்ளவுஸையும் தனியாக வச்சுட்டு பின்பக்கத்தை நான் எப்படி எடுத்து போடுறேன் பாருங்கள். கழுத்து வந்து ரவுண்டு நெக்கு தான், பின்பக்க கழுத்து ரவுண்டு நெக்கு தான். இதுக்கு எப்படி நம்ம பைப்பிங் வைக்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம அளவு ப்ளவுஸ் எடுத்து நல்லா ஷோல்டர்லேருந்து அளந்துக்கிறணும். அளந்து நம்மளுக்கு எவ்வளோ உயரம் வருது, மிச்சம் இருக்க கிளாத்து தான் கீழே இடுப்பு பட்டிக்கு மடிக்கணும். மேலே வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு நம்ம விட்டுட்டு தான் அளவெடுக்கணும். எதுக்குன்னா நம்ம ஷோல்டர் பிடிப்போம் இல்லையா, அதுக்காக நம்ம அளவெடுக்கணும். இப்போ நான் அது மாதிரி அளவு எடுத்துக்கிட்டு மீதம் இருக்கிற கிளாத்தை வந்து ஷோல்டர்லேருந்து உயரத்தை எடுத்துக்கிட்டு இப்போ இடுப்பு பட்டி போட்டுக்கிட்டு இருக்கேன். பின்பக்கம் இடுப்பு பட்டி போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் வந்து இது ஒரே தையலாக போட்டுருவேன். இப்போ கரை பாகமாகவும் இருக்குது, அதனால இதை ஒரே தையலாக நம்ம போட்டுக்கலாம். கரையாக இல்லாமல் பிசுறு இருக்க மாதிரி நம்ம வெட்டியிருந்தோம் அப்படின்னா கம்பல்சரி பிசுறு மடித்து தைச்சி அதுக்கப்புறம் தூக்கி வச்சு தைச்சிங்கனாக்கும் அது ஒரு ஸ்டைலாக இருக்கும். இது வந்து எனக்கு கரைப்பாகம் இருக்கிறதுனால நான் அப்படியே தைச்சிக்கிட்டேன். இப்போ வந்து அந்த 2 டாட் போடுவோம் இல்லையா, ஷோல்டர்லேருந்து இடுப்புக்கிட்ட ஒரு 3 இன்ச்சு அளவுக்கு நான் டாட் போட்டுக்கிறேன். ஏன்னா 40 இன்ச்சு பாடி சுற்றளவான ப்ளவுஸ் தான் இது. ஒரு 3 இன்ச்சுக்கு டாட் போட்டுக்கிட்டு நான் கட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ரெண்டு பக்கமும் நம்ம டாட் போட்டுக்கிறணும். நூல்களை பிசுறு நூல்லாம் வெட்டி எடுத்துக்கிறணும். இப்போ இந்த பக்கமும் நம்ம அதே ஷோல்டர் அளவை மென்ஷன் பண்ணிக்கிட்டு அப்படியே பிடிக்க வேண்டியது. நம்மளுக்கு அளவுகள் கரெக்டாக எடுத்து நம்ம வெட்டியிருந்தோம் அப்படின்னாலே ப்ளவுஸ் வந்து ஈஸியாக தைக்கலாம். அதாவது தைக்க தெரியணும் அப்படிங்கிறவங்களுக்கு கட்டிங் கரெக்டாக இருந்தால் ஸ்டிச்சிங் ஈஸியாக நம்ம தைக்கலாம். இது என்னுடைய அனுபவம், அதனால் நான் அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? இப்போ நம்ம பின்பக்கத்துக்கான இடுப்பு பட்டி போட்டாச்சு, அந்த டாட் போட்டாச்சு. இப்போ நம்ம நேராக வச்சுக்கிட்டு அந்த ஒயிட் கலர் கிளாத்து எடுத்துக்கிடுவோம். இப்போ இதை எடுத்து கொஞ்சம் தனியாக வச்சுட்டு பாருங்கள், நம்ம பின்பக்கம் தானே இப்போ தச்சிருக்கோம். ஷோல்டர் உயரத்தை பார்த்து தச்சுட்டு அப்புறம் அந்த ரெண்டு டாட்டும் போட்டுக்கிட்டோம். இப்போ இதில் கிராஸ் எப்படி பார்க்குறதுன்னு நான் இழுக்கிறேன் பாருங்கள், எப்படி ஜம் ஆகுது பாருங்கள். ஒவ்வொரு கார்னர்லேயும் அது மாதிரி கிராஸ் வாட்டத்துக்கு இழுத்தோம்னா ஜம் ஆகும். அதே நேர் பீஸாக இருந்தால் அப்படியே வெக்கு வெக்குன்னு இழுத்தா கூட அது வந்து இழுத்து கொடுக்காது துணியை. இப்போ நம்ம கிராஸில் தான் வெட்ட போகிறோம். கழுத்து பைப்பிங்க்கு வந்து கம்பல்சரி நம்ம கிராஸ் பீஸ் தான் நம்ம போடணும். பொதுவாகவே நாங்கள் ஆரம்பத்தில் தைக்கும் போதெல்லாம் கழுத்துக்கு வந்து கிராஸ் பீஸ் போட்டு தான் கழுத்து மடித்து தைப்போம். அப்படி தைக்கும்போது அப்போல்லாம் வந்து ஹெம்மிங் பண்ணுறது, ஹெம்மிங் பண்ணுவோம். கழுத்து ஹெம்மிங், கை ஹெம்மிங் பண்ணி தான் கொடுக்குறது. இப்போ காலப்போக்கில் எல்லாம் மாறி போச்சு, காலம் மாறி போச்சு. அதனால் என்ன செய்வோன்னா, இப்போ கழுத்துக்கு ரெண்டு தையலை போட்டு விட்டுறோம். அதே மாதிரி பட்டன் பட்டி காஜா பட்டி எடுக்கிற இடத்துல என்ன செய்கிறோம், வீப்பட்டியும் ஊக்குப்பட்டியும் கட்டி போடுறோம். ரொம்பவே சூப்பராக வீப்பட்டியை தைச்சிட்டு ஊக்கு அப்படியே முப்பட்டை ஊசியில் கோர்த்து கட்டிட்டு கொடுத்துட்றோம் கஸ்டமருக்கு. இது இந்த மெத்தட் நல்லா இருக்குது, இப்படியே கோர்த்து கட்டி கொடுங்கன்னுலாம் எத்தனையோ கஸ்டமர் நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. ஓகேவா? இப்போ நான் கிராஸ் பீஸ் அளவு வந்து எடுத்து வெட்டிக்கிட்டேன். அதிகபட்சம் வந்து சின்ன பைப்பிங் வைக்கணும் அப்படின்னா 1.25 வேணும் கண்டிப்பாக. 1 இன்ச்சுக்கு மேலே இருந்தால் தான் நல்லா தைக்கலாம். தச்சு பழகணுங்கிறவங்களுக்கு. இப்போ எனக்கெல்லாம் 1 இன்ச்சு இருந்தால் கூட நான் ஜாயின் பண்ணி அப்படியே கிராஸ் பட்டி போட்டு பெரட்டி நான் பைப்பிங் கொடுத்துருவேன். இருந்தாலும் உங்களுக்கு தெரியணும் இல்லையா? அதனால் நீங்கள் புதுசாக பழகுறவங்களா இருந்தால் கம்பல்சரி நீங்கள் 1.5 எடுத்துக்கோங்க. 1.5 1.25 எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பழகிறதுக்கு. இப்போ நம்ம கிராஸ் பட்டி ஜாயின் பண்ணிட்டோம். எப்படி ஜாயின் பண்ணியிருக்கோங்கிறதையும் நான் உங்கள்கிட்ட தெளிவாக காட்டுறேன். கிராஸ் எப்படியெல்லாம் வெட்டுனா நம்மளுக்கு அந்த கிராஸ் கிடைக்குங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். இப்போ எப்படி நம்ம அந்த பீஸ் வெட்டி எடுத்திருக்கோம், அதை எப்படி நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அந்த ஜாயின் வந்து நம்ம இது மாதிரி வச்சு சேர்க்கும்போது நம்மளுக்கு அந்த ஜாயிண்ட் கரெக்டாக வரும். இப்போ அந்தந்த கார்னர்லேயும் நம்ம அது மாதிரி வச்சு சேர்த்துக்கிடுவோம். நான் இது பீஸ் நெட்டாக இருந்ததுனால நான் 2 பீஸ் மட்டும் இணைச்சிக்கிட்டேன். மீதம் இருக்குது நம்ம நம்பரை கிட்ட வச்சு 2 தையல் கூட போட்டுக்கலாம். இப்போ மீதம் இருக்க அந்த கிளாத்தை நம்ம வெட்டி எடுத்துக்கிடுவோம். வெட்டி எடுத்துக்கிட்டு நம்ம தைக்கிறதுக்கு ஈஸியான மெத்தடில் தான் நான் சொல்கிறேன். நம்ம வீடியோவை ஃபுல்லாக கட் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே ஈஸியாக நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம். இப்போ நான் வெட்டி எடுத்துக்கிட்டேன்னா அந்த கிராஸ் நல்லா தெரியுதா? இப்போ ஒரே மடிப்பு சமமாக வச்சு ஒரே மடிப்பு மட்டும் நம்ம துணியை இழுக்காமல் நெளிவு கொடுக்காம நம்ம இந்த ஆள்காட்டி விரலால் அமுக்கிக்கிட்டு கட்டை விரலால் நம்ம இன்னொரு கையில் வந்து கட்டை விரலாலையும் ஆள்காட்டி விரலாலையும் மடித்து மடித்து தச்சுக்கிற வேண்டியது. இது மாதிரி நம்ம துணிகளை இழுக்காமல் தைக்கணும். மெயினாக கிராஸில் வந்து நம்ம எந்த ஒரு துணியவும் இழுக்கக்கூடாது. இழுக்காமல் இப்படி தைச்சோம்னாலே நம்மளுக்கு கரெக்டாக அளவுகள் வரும்.
மீதம் நம்ம முன்ன பின்ன அந்த ஜாயின் பண்ணதில் முன்ன பின்ன இருக்கா அதெல்லாம் நம்ம கட் பண்ணிடணும். அந்த கிராஸ் வாட்டத்தில் இருக்கிறதையும் கட் பண்ணிடணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் தச்சுட்டேன் பாருங்கள். இது கைக்கும் கழுத்துக்கும் முன் கழுத்துக்கும் தைச்சிருக்கேன். தேவைப்பட்டால் நம்ம இணைச்சிக்கலாம். இப்போ பின் கழுத்துக்கு மட்டும் போதும் அப்படின்னு தைச்சிருக்கேன். இப்போ நம்ம கழுத்து ஷோல்டர் உயரத்துலேருந்து அப்படியே ஒரு தையலை கொடுத்துக்குருவோம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உருட்டு பைப்பிங் தைக்க தெரியாது அப்படிங்கிறவங்க நம்ம வீடியோவை பார்த்து ஈஸியாக கற்றுக்கிடலாம். நான் தைச்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். அந்தந்த ஜாயிண்ட் வர்ற இடத்துல மட்டும் ஒரு டாக்கா கொடுத்து நம்ம தைச்சிடணும். இப்போ நான் ஃபுல்லாக ஒரு ஜாயின் பண்ணிக்கிட்டேன். ஒரு அரை இன்ச்சி அளவுக்கு துணியை விட்டுட்டு தான் நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ ஷோல்டர் பக்கத்துக்கு நான் எப்படி மடிக்கிறேன்னு பாருங்கள். நல்லா இது மாதிரி வருவிக்கிறணும். நல்லா வருவி எடுத்துக்கிறணும். அப்புறம் இந்த பிசுறுகள் இருக்குல்ல, உள்ளே கொஞ்சம் பெருசாக கூட குறைச்சி நம்ம தைச்சிருப்போம், அதெல்லாம் ஒரே ரவுண்டு ஷேப்புக்கு நம்ம வெட்டி எடுத்துக்கிறணும். இப்போ நான் அது மாதிரி தான் கட் பண்ணி எடுக்கிறேன். நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க, ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து ஒரு ப்ளவுஸை வெளியில் தைக்க கொடுக்குறோம் அப்படின்னா 120 ரூபா கூலி கொடுக்கணும். அதனால் நீங்கள் தைக்கணும்னு ஆர்வப்பட்டீங்கன்னா நான் பாருங்கள் எப்படி மடிக்கிறேன் பாருங்கள் கழுத்தை. அந்த பைப்பிங் நம்மளுக்கு தெரிகிற மாதிரி எந்த வாட்டத்தில் மடிக்கிறேன் பாருங்கள். அப்படியே நல்ல பக்கத்தை நாம் போட்டு கீழ் பக்கத்தால் மடித்து விட்டுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா மேல் துணியை நல்லா இழுத்துக்கணும். அப்போ அந்த சென்டர்லையே இந்த தையல் வரும்போது அந்த பல்செட்டோடு சேர்த்து நம்மளுக்கு ஃபினிஷிங் நல்லா கிடைக்கும். ஏன் துணியில் ஏறி இறங்காமல் அந்த ஒயிட் கலரில் தெரியாமல் நல்லாவே இந்த ஃபினிஷிங் கிடைக்கும். நீங்கள் தைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஈஸியாக கற்றுக்கிடலாம். எவ்வளோ அழகாக நான் வந்து உருட்டு பைப்பிங் வந்து தச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். துணியிலேயே பைப்பிங் வைக்கிறது இப்படி தான் வைக்கணும். நம்ம துணி இல்லாமல் த்ரெட்டு வச்சு பைப்பிங் வைக்கிறதுனா நம்ம எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ நம்ம துணியிலே வைக்கிறதுனால இது மாதிரி தான் வைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் பாருங்கள் இப்போ பைப்பிங்கும் வச்சுட்டேன். இந்த வீடியோவை ஃபுல் வீடியோவை பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய், அடுத்த வீடியோவில்.